திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாபெரும் இந்த சிவகங்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல்மிகு செயல்வர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன் டி கா பி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமையேற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல்மிக்க செயல் வீரர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மணலில் கோட்டை கட்டி வாழும் ராஜா திருப்பத்தூர் ஜில்லாவில் இல்லை என்று சொல்லாத கருத்துறை அமைச்சர் அருமையப்பா மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன்
எங்களுக்கெல்லாம் அண்ணனாகவும்
காது தலையெதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொழுவோர் மெய் கதற ஆடாத தலையெதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொழுவோர் மெய் கதற ஆடுவோர் சிலந்தி சிலந்தி.
வருகை தந்துள்ள வருகை தந்துள்ள
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை நண்பர்கள் விரைவில் வருமாறு விழாக்குழு சார்பாக தாழ்மை கேட்டுக் கொள்ளப்படுகிறது. எங்கள் விழாக்குழு சார்பாக தாழ்மை கேட்டுக் கொள்ளப்படுகிறது. எங்கள் அழைப்பை ஏற்று சிறப்பிப்பதற்கு வருகை சிறப்பை ஏற்று சிறப்பிப்பதற்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாநில செயலாளர் மாநில செயலாளர் மேலும்
கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்கால் கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காலை அம்மா வளர்த்த ஸ்ரீ வெளியார் வீரன் கோவில் காலை இதோ ஆடு காலத்தை.
மேலும்
மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி மாணவரணி அமைப்பாளர் அருமை சகோதரர் அருண் ராஜ்குமார் அவர்கள் ராஜ்குமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். உரையாற்றுவதற்கு பெருமகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரன்பிற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய நம்மை விட்டு பிரிந்தாலும் பிரியாத உணர்வுகளோடு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு தாய், அவர் உடன் பிறந்த சகோதரி சகோதரர்கள் சகோதரிகள், ஏன் ஒட்டுமொத்தமாக ஊர் பொதுமக்களை கொண்டாடக்கூடிய அளவிற்கு வணங்கக்கூடிய அளவிற்கு ஒரு பாசமுள்ள தாயாக வளர்ந்த நம்முடைய அன்புக்குரிய முத்துக்காளி அவர்களுடைய நினைவாக என்றைக்கும் நினைவில் இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு அவர் விரும்பிய அந்த எருதுகளை காளைகளை வைத்து ஒரு வீர விளையாட்டை நடத்த வேண்டும் என்றும் ஒன்று சேர்ந்து ஒரு திருக்கோயிலை நிர்மாணம் செய்து அதை வழிபடுகின்ற ஒரு காட்சியை பல இடங்களில் பலர் செய்திருந்தாலும் கூட இது என்னுடைய நெஞ்சை நெகிழச் செய்திருக்கிறது. அந்த வகையில இந்த சீர்மிகு கோயிலை அன்பு தாய்க்கு நமக்கு உடனிருந்து அந்த வகையில் தனது மனைவிக்காக கோயில் கட்டிய அன்பிற்கினிய அண்ணன் கருப்பையா அம்பலம் அவர்களையும் அதே போல அவருடைய அருமை புதல்வர்கள் சண்முகம் மற்றும் அவரது துணைவியார் பிள்ளைகள், அதே போல சரவணன், சந்தோஷ்குமார் ஆகிய மூன்று மகன்கள், மருமகன்கள், பேரன் பேத்தி எல்லாம் சேர்ந்து அவர் பிறந்த முத்துக்காளியம்மா அவர்கள் அதை இன்றைக்கு உலக அளவில் சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்றி கடன் செலுத்துகின்ற பேர் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை செய்திருப்பது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. நான் கூட என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்க வந்த நேரத்தில் அவர்களிடத்திலும் சொன்னது உண்டு, வருகிற பொழுதும் சொன்னது உண்டு. அதை போல வந்து சென்ற பலர்கள் என்னை சந்திக்கின்றவர்களிடத்திலும் நான் சொன்னது என்னவென்றால், பெற்ற தாய்க்கு, அதே போல கட்டிய மனைவிக்கு, உடன் பிறந்த சகோதரிக்கு ஒரு ஆலயத்தை நிர்மாணம் செய்து அதை வழிபடுவது என்பது உணர்வுபூர்வமான உணர்ச்சி பூர்வமான ஒரு காரியம். அதை இந்த குடும்பத்தார்கள் செய்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்ற பொழுது செலுத்துகின்றார்களோ அதை போல என்னுடைய தாய் தந்தையரும் என் மீது நீண்ட அன்பு நல்ல அன்பு. நானும் இன்றைக்கு ஒரு பட்டம் படித்தவனாக, சட்டம் படித்தவனாக, ஒரு அரசியல் இயக்கத்தில் பலர் அறியக்கூடியவனாக, இந்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கி அன்பு தலைவர் கலைஞர் அவர்களால் ஐம்பது ஆண்டு காலம் கட்டி காக்கப்பட்ட அவருடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகின்ற மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் இயக்கத்தில் இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக சிவகங்கை மாவட்டத்தின் செயலாளராக இருக்கிறேன். அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பேர். அது மட்டுமல்ல, இரண்டு முறை பொதுக்குழு உறுப்பினராகவும் நான் பொறுப்பேற்றிருந்திருக்கிறேன். ஆக இப்படி நீண்ட நெடிய அரசியல் பயணத்தில் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப அப்படி தலைவர் அவர்களால் பெருமைப்படுத்தப்பட்ட என்னை இந்த தொகுதி மக்களாகிய அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டு எனக்கு நான்கு முறை இந்த தொகுதியில் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். அதையும் கடந்து மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அமைச்சரவையிலும் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையிலான அமைச்சரவையிலும் ஒரு அமைச்சராக பணியாற்றுகின்ற வாய்ப்பினையும் தந்திருக்கிறார்கள். அந்த அளவில் நம்முடைய பகுதியில் மட்டுமல்ல, இன்றைக்கு அண்ணன் கருப்பையா அம்பலம் அவர்களும் கூடியது தாய்ப்பாசம் என்பது விலைமதிப்பற்றது.
ஆ, அதுக்கு ஒயர் வாங்கணும். மைக்கு இந்த ஆடியோ
அத்தகைய விலைமதிப்பற்ற அந்த பாசத்தை அனுபவித்த நம்முடைய சகோதரர்கள் அந்த தாய்க்கு இன்றைக்கு காணிக்கையாக இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கிறார்கள்.
தமிழ் வாங்கியிருக்கோம் மைக்கு. எட்டாயிரம் மூவாயிரம் மைக்கு ஒயர் வச்சு தரோம். அது பின்னு மாற்று பின்னு அவ்வளோதான்.
கணவன் மனைவி என்பது ஏதோ பேரளவில் இருந்துவிடாமல் உள்ளார்ந்தமான ஒரு உறவாக இருந்ததன் அடையாளம்தான் இன்றைக்கு இந்த தாய் நம்முடைய ஸ்ரீ முத்துக்காளி அவர்களைப் போல இருக்க வேண்டும்.
ஆடியோவே வச்சு தருவாங்க. எக்ஸ்எல்ஆர் பின்னு கேமராவில் மாட்டுறது.
ஒரு தாய்க்கு பிள்ளைகள் என்றால் நம்முடைய சகோதரர் மறைந்த ஈன்றெடுத்த தாயை, கட்டிய மனைவியை தெய்வமாக வணங்குகின்ற அந்த குடும்பத்தாருக்கும் அவர்களோடு இணைந்து வணங்குகின்ற எங்களை போன்றவர்களுக்கும் ஸ்ரீ முத்துக்காளியம்மாள் நல்லவர்களை தர வேண்டும் தர வேண்டும் என்று சென்ற செல்வங்கள் பல இருந்தாலும் அந்த செல்வங்களெல்லாம் போற்றுவதற்குரிய செல்வமாக இந்த கால்நடை செல்வத்தை அண்ணன் கருப்பையாம்பலம் அவர்களும் அவர்களது குமாரர்களும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் வரைகிற வழியில திரைப்படத்தில் பார்ப்பதை போல காணுகின்ற அளவுக்கு காட்சிப்படுத்தியதும் பாராட்டுதலுக்குரியது. ஆக எல்லா வகையிலும் அன்பிற்கு, பாசத்திற்கு நன்றி கடன் செலுத்துவதற்கு கருப்பையாம்பலம் குடும்பம் ஒரு எடுத்துக்காட்டாக, பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக மட்டுமல்ல, கட்டிய மனைவியை காலம் உள்ளவரை மட்டுமல்ல, அவருடைய பிரிவுக்கு புறமும் கூட எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற இந்த சம்பவம் உண்மையில் என்னை நெஞ்சை நெஞ்ச செய்த இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு அவருடைய கணவன் திரு கருப்பையாம்பலம் அவர்களுக்கும் அவருடைய அருமை மக்கள் சண்முகம், சரவணன், சந்தோஷ்குமார் அவர்களுக்கும், அதே போல எது இருந்தாலும் தாய்மாமன் அது இல்லாமல் இருக்காது. அந்த அளவிற்கு அவர்களுக்கு தன்னுடைய சகோதரி மறைந்தாலும் கூட தன்னுடைய மருமகன்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய வகையில் சேகர் அவர்களும் ஐயப்பன் அவர்களும் இன்றைக்கு இணைந்து நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்து இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் சகோதரர் சுப்பிரமணியன் அவர்களுக்கும், அதே போல இந்த பேரவை நிர்வாகிகளாக இருந்த நம்முடைய பகுதியில் ஜல்லிக்கட்டு, வடமாடு போன்றவற்றை உருட்டப்படுவதாக செய்கின்ற அன்பு சகோதரர்கள் ஆதிமூலம் நாராயணன் அவர்களுக்கும், அதே போல கலந்து கொண்ட ராமச்சந்திரன், அதே போல உள்ளூர் பிரமுகர்கள் கருணாகரன், சுப்பிரமணியன், சண்முகம், ராமச்சந்திரன், செல்வம், காசிநாதன், கண்ணன், சிவகுமார், கருணாநிதி, மேயர் சேதுராமன், ஆனந்த் உள்ளிட்ட அனைவருக்கும், வர்ணனையாளர்களுக்கும், மாடுகளை தங்களுடைய அழைப்பினை ஏற்றிருந்த ஓ பாண்டிய பாண்டிய எழுதுகிறா முக்கியமான ஆளு அவர் அக்காமை பாண்டி பாண்டி அவர்தான் எழுதுனது, அவர்தான் இவர்தான். சரி, ஆகவே எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பெயர் சொல்ல தவறிய எனது அன்பு சகோதரர் பாண்டி அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை உரித்தாக்கி, காளைகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய காளைகளின் உரிமையாளர்கள், அந்த காளைகளை அடக்குவதற்கு களங்காணுவதற்கு வந்திருக்கின்ற வீரர்கள், ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் K R Periyakaruppan T Com P L அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அண்ணன்
கூட்டுறவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அனுப்பியார் பெரியகருப்பன் அவர்கள் மாலை மரியாதை செய்து இந்த முதல் சுற்று நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள் என்பதை பெருமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட மாணவர்களுடைய அமைப்பாளர் ராஜ்குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. திரு சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அதை சொல்லுங்க, நீங்க கொண்டு போங்க, தட்டை கொண்டு போங்க, கீழே கொண்டு போங்க.
அடுத்த சுற்று வாடிவாசல் வந்து சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறுகாலை வாடிவாசல் வந்து தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத இடமெல்லாம் பட்டமங்கலம் மாட்டிற்கு பேருந்துகளை சேர்த்து கொண்டிருக்கின்றார்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு அம்மாள் முத்துக்காளி அம்மாள் வளர்த்த காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பேச்சுவார்த்தை வெளியேறுங்க. சீலா டீமுக்கு சீல் வாங்க. நான் விளையாட கொடுத்து போவோம், முதல் சுற்று ஆரம்பிச்சுருவோம். அப்படியா? நான் சீல் எடுத்து கொடுங்க. தம்பி விளையாடுறவங்க வீரர்கள் சீல் வாங்கிங்க. பக்கம் பதினோரு பேர் சப்புல சேர்ந்து விளையாடுகின்ற அனைத்து வீரர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்கள் நினைவு கேடயம் ஷீல்டு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அடுத்த மாடு ஆயத்தப்படுத்திங்க, வாடிவாசல் வச்சுங்க. திருவாலத்தூர் கேடிஆர் தர்மராஜ் மருதுமாறன் காலை வாடிவாசல் வச்சுங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை தெய்வ திரு மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத அம்மாள் முத்து காளியம்மன் வளர்த்த காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ விழா மைதானத்துக்கு பேச்சு வந்து இந்த பக்கம் வந்து மாடு வர போறாங்க. இந்த பக்கம் வந்துருங்க. என்ன சொல்லுங்க? ஆ ரெடி. மத்தால வந்துருங்க.
தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள டாடா ஏசி கொண்டு வைப்பங்க.
டாடா வெளியே கொண்டோம்.
டாடா ஏசி கொண்டு
காளையினை எப்படி மடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீர சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு
வடமாடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாறு வீரன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை சீமை வீரர்கள் என்ற துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சீரொன்றும் சிறப்போடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசல் எதிர்பார்ப்பு முத்து செல்வம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ முத்துக்காளி அம்மாள் துணையோடு
வடமஞ்சி விரட்டினுடைய சூப்பர் ஸ்டார் வெளியாறு வீரன் கோவில் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை சீமை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
வர்ணனையாளரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன் டி கா பி எல் சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அவர்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை மண்ணின் மைந்தன், இந்த மண்ணுக்கே சொந்தக்காரர் சிவகங்கை சீமையின் முடிசூடா மன்னனாகவும் எங்களுக்கெல்லாம் மன்னனாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் எங்களது வர்ணனை அவர்களுக்கு சிறப்பு பரிசாக ரொக்க பரிசாக வழங்கியுள்ளார். அவருக்கு எங்களது விழா குழு சார்பாகவும் வர்ணனை குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் பட்டமங்கல நாடு முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாறு வீரன் கோவில் காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை நண்பர்கள் என்ற துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையா இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி, இன்னொரு காரணம் சொல்லுங்க, இன்னொரு மைக் கொண்டு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கேட்டியார் தர்மராஜ் அவர்கள் மாடன் கால் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரிகள் சொல்லுவார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற கூட்டக்குடி கே கே உமாதேவன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று அவர்கள்
வீரர்களை எச்சரிக்கை, ஓசியே ஓட்ட போட்டு போய் தம்பி எச்சரிக்கையா இருங்க. அம்மா வீரர்களம்மா கோபத்தை குறைச்சிக்க சாமி. அருமை அருமை அருமையான ஆட்டம். அங்கம் புழுதி பார்க்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்றார் வீரமாக காரியம்மன் முறை முத்துக்காளியம்மன் கல்மா சூப்பர் மாடு பிடிச்ச ஒரு தம்பி யாரும் விளையாட்டு வாழ பிடிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ பிடிச்சிடக்கூடாது. ஆமா, நான் அந்த வாழையில் வச்ச மாதிரி இருந்துச்சு, மன்னிச்சுக்கங்க.
சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கரவசம்.
அமைதியாக
மாவட்டம் சிவகங்கை சீமை பட்டமங்கலம் நாடு
எங்கள் கருவில் சுமந்த ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாறு வீரன் கோவில் காலை.
வடமாடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாறு வீரன் கோவில் காளை.
அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்றார்.
வடமஞ்சி விரட்டியே தனக்கென்று தனி முத்திரை பதித்தார்.
சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான வெட்டியே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாறு வீரன் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவி சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மாள் கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க முதலாவது வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடமஞ்சி விரட்டு சூப்பர் ஸ்டார் வெளியாறு முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாறு வீரர் கோவில் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப விரைந்து வாங்க போ.
வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. திருவாலூர் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை.
தற்சமயத்திலே களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்ட திருமாவளவன் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாவட்ட காலை விரைந்து ஆடுகளத்தில். சந்தோஷமே சந்தோஷமே சந்தோஷமே. விரைந்து சிவகங்கை மாவட்ட திருவாரூர்.
நீங்க இங்க வேலை பார்க்கிற சிறப்பு சட்டை போட்டிருக்கிற விழாக்குழு உறுப்பினர்கள்.